ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Swathi Konde இவங்க தமிழில் மூன்று முடிச்சு மற்றும் ஈரமான ரோஜாவே இரண்டாவது பாகம் இப்படிப்பட்ட சீரியல் நடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டே ரெண்டு சீரியல் நடிச்சது மூலமாக தமிழில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிட்டாங்க swathi konde. இவங்களுக்கு பேசிக்லி பார்த்தீங்கன்னா கர்நாடகா. அது என்னவோ தெரியல, தமிழ்நாட்டு சீரியலில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகுது யாருன்னா கர்நாடகாவில் சேர்ந்தவங்க தாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரச்சிதா மகாலட்சுமி, இப்போ இவங்க. சரி, இவங்க வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆகி வந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழில் ஒரு படம் கூட நடிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இதுக்கப்புறமா சீரியல் நடிக்க போகிறது கிடையாது, படத்தில் தான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்களோ என்னவோ தெரியல. ஆஃப்டர் that அதுக்கப்புறமா சீரியலை விட பயங்கரமான கவர்ச்சி வீடியோக்களை வந்துட்டு பதிவு செய்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இவங்களோட பக்கத்தில் அதை வெளியிடாமல் இவங்களுடைய ஃபேன்ஸ் பக்கத்தில் வந்துட்டு இவங்களை சுற்றி ஏகப்பட்ட கவர்ச்சி வீடியோக்களை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த ஃபேன்ஸ் பக்கத்தினர். அதெல்லாம் இவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக எல்லா நடிகைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அஃபிஷியல் பேஜ்னு ஒன்று வச்சுப்பாங்க. இவங்க ஹேண்டில் பண்ணுற ஒரு ஏழு எட்டு ஃபேன்ஸ் பேஜை வந்துட்டு யூஸ் பண்ணி அதில் வந்து தன்னுடைய கவர்ச்சி வீடியோக்கள்லாம் வெளியிட்டிருப்பாங்க. இவங்களும் அப்படி தான் வெளியிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இவங்க வெளியிட்டிருக்க அனைத்து வீடியோக்களும் வந்துட்டு ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. டெஃபினட்டாக இவங்களை தமிழ் சினிமா பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பயன்படுத்திப்பாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னும் குட் வேல கிடையாது, கவர்ச்சிக்காக இவங்களை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்கன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.